அன்பு தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு biostimulant. அந்த biostimulant நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Quantis. இந்த Quantis வந்து என்னென்ன இருக்குது, அந்த குவாண்டிஸில் இருக்கிற கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்கானிக் கார்பன் இருக்குது, அமினோ ஆசிட் இருக்குது, ப்ளஸ் நியூட்ரியன்ட் இருக்குது. மற்ற பயோஸ்டிமுலண்ட்டில் ஒன்லி அமினோ ஆசிட் மட்டும் இருக்கும், இல்லை அப்படின்னா உங்களுக்கு கார்பன் மட்டும் தனியாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வந்து மூணுமே கலந்துருக்கு. மூணுமே கலந்துருக்கும் போது என்ன பெனிஃபிட், செடிக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸும் ரிலீஃப் ஆகும், சாயில் ஹெல்த் இதாகும், நியூட்ரியன்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து காயோட ஈல்டு வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இந்த இது வந்து எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காய் பிக்கிங் ஸ்டேஜ் அப்போ கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈல்டு வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இரநூறு கிலோ வர இடத்துல உங்களுக்கு வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அப்படியே ஒரு ஐம்பது கிலோ வெயிட் வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து இது வந்து என்ன ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு வந்து ஒரு லிட்டர் கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து எல்லா ஃப்ரூட்டுக்குமே கொடுக்கலாம். பந்தல் கிராப்பாக இருக்கட்டும், வெஜிடபிள் கிராப்பாக இருக்கட்டும், எல்லா கிராப்புக்குமே நீங்கள் வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து கார்பன் இருக்கிறனால எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாயிலோட ஹெல்த் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறனால செடி வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வளரும். நன்றி, வணக்கம்.